கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4ஆம் பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கடகராசி அன்பர்களுக்கு ஆவணி மாதம் மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்க போகுதுங்கிறது தான் உண்மை. அஷ்டமத்து சனி உங்களுக்கு அவ்வளவு அவஸ்தையை கொடுத்துட்டு இருக்கு. கண்டக சனியில சுருண்டு போயிருந்த நீங்க அஷ்டமத்து சனியில கொஞ்சமாவது ரிலீவ் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு பிரச்சனை அதிகமானதுதான் மிச்சம். குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்கார். ஒரு சைடு பணம் வருது, ஆனா ஒரு சைடு அப்படியே போயிடுது. உங்க வாழ்க்கையில தினமுமே பிரச்சனை. ஒரு நாள் நிம்மதியா ஒரு நிமிஷம் சந்தோஷமா இருந்துட்டீங்கன்னா அடுத்த ஒரு வாரம் ஃபுல்லா பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ராசி இந்த கடகராசி. ஏன் ஜென்ரலா கடகராசி இவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிறாங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. இருந்தாலும் இந்த ஆவணி மாதத்துல ஒரு சின்ன விஷயத்தையும் சொல்லி அதுக்கு பரிகாரத்தையும் பார்க்கலாம். கடகராசி 4வது ராசி, காலபுருஷ தத்துவத்தின்படி 4வது ராசி. 4ஆம் இடம் சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம். என்னதான் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல நேரம்னு ஒண்ணு இருந்தாலும் பெருசா நடக்காது. நிறைய பேர் சொல்லலாம் யோகமான காலகட்டம், சூப்பரான காலகட்டம், கடகராசிக்கு ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்க. ஆனா நடக்காது. அதுக்கு காரணம் கடகராசி அன்பர்களுக்கு திருஷ்டிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். நீங்க சாதாரணமா சந்தோஷமா இருக்கீங்கன்னு சொல்லிட்டாலே அடுத்த நாள் ஏதாவது உடல்நிலை படுத்து எடுத்துரும். காரணம் கண் திருஷ்டி. ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அவ்வளவுதான், அந்த அளவுக்கு திருஷ்டி அதிகமா உங்களுக்கு படும். ஒரு மாதத்துல முதல் திங்கட்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ கடகராசி அன்பர்கள் விநாயக பெருமானுக்கு ஒரு சூறை தேங்காய் உடைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி மாதத்தில் 2 நாட்கள், அது முதல் நாளாகவும் இருக்கலாம், கடைசி நாளாகவும் இருக்கலாம், திருஷ்டி சுத்தி போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா மதத்தினரும் இதை செய்யலாம். இதுல ஒரு நல்ல பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதம் திருஷ்டி சுத்தி போடும்போது உங்க மேல இருந்த சில நெகட்டிவிட்டியான பவர் நீங்கும். கடகராசி அன்பர்களுக்கு நெகட்டிவிட்டியே கிடையாது. கடகராசினாலே பாசிட்டிவிட்டி தான். கடகராசியால வாழ்ந்தவர்கள் கோடி, வளர்ந்தவர்கள் கோடி, சந்தோஷமா இருந்தவங்க கோடி. இன்னைக்கு ஒருத்தவங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு உதவியவங்க கடகராசியா இருப்பாங்க. நேரில் பாக்குறதுக்கு கோபக்காரங்க, சண்டை போடுறவங்க, ஏன் மனசுல பட்டதை ஓப்பனா பேசுறவங்க யாருன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். ஆனா மனசுல ஒண்ணுமே வச்சுக்க மாட்டாங்கிறத யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் கண்ணில் பட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் நம்புவாங்க. மனசுல நம்பிக்கைங்கிறத தாண்டி ஒரு விஷயம் நடந்துடணும், அதில் நம்ம ஜெயிச்சிடணும், என்னைக்காவது ஒரு நாளாவது இந்த ரோட்ல போறாங்க இல்லையா, இவங்கள மாதிரி நம்ம சந்தோஷமா இருந்துட மாட்டோமா, இவங்கள மாதிரி நம்ம வீடு கட்ட மாட்டோமா, ஏன் நம்மளும் ஒரு கார்ல போக மாட்டோமா, நம்மளும் ஒரு நாள் பிரச்சனை இல்லாம நிம்மதியா 11 மணி வரைக்கும் தூங்க மாட்டோமா, நம்ம போனை நம்ம தைரியமா எடுத்து மனசுல பிடிச்சவங்க கிட்ட நம்ம பேச முடியாதா, கண்ணுல தண்ணி இல்லாம ஒரு நாளாவது இருக்க முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, மனசு விட்டு அழுதுருங்க. ஏன்னா ஆடி மாதம் நீங்க அவ்வளவு அழுதுருப்பீங்க. பணம்ங்கிறத தாண்டி ஏன் ரொம்ப ஃபீல் பண்ணிருப்பீங்கன்னா, இந்த சனி 8ல வக்ரகதியில இருந்தார் இல்லையா, இந்த வக்ரகதியில இருக்கும்போது என்ன செஞ்சிருப்பாருன்னா, உங்க எதிரிகள் யாரு, உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள், என்ன உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கு, எது சரி எது தவறுங்கிறத கண் முன்னாடி நிறுத்தியிருப்பார். அதிகமான பொருளாதார இழப்பு, அதிகமான நம்பிக்கை துரோகம், அதிகமான பிரச்சனையை கடந்த சில நாட்களையே நீங்க சந்திச்சிருப்பீங்க. இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்காதா, இதே மாதிரியே நம்ம லைஃப் இருந்துருமா அப்படின்னு பயப்படுறீங்க பாருங்க. அந்த ஒரு விஷயம் மாறிட்டாலே போதும், உங்க வாழ்க்கையில தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமா வந்துடும். எதையும் சமாளிச்சிடலான்னு நினைக்கிறவங்க பலர். எப்படி வந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம சமாளிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கடகராசி என்பர்கள். உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு துன்பங்கள் விலகி இன்பங்கள் கிடைத்தா கூட சந்தோஷம்தான். ஆனா பல துன்பங்கள் விலகி பல இன்பங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறது தான் உண்மை. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கிரகங்கள் உங்களுக்கு 12ஆம் வீட்டில் கடந்த மாதங்கள்ல இருந்தது. 1 இல்ல 2 இல்ல 3 கிரகங்கள், அதுவும் விரயஸ்தானத்துல இருந்து நிறைய விரயங்களை ஏற்படுத்தியிருப்பார். அடுத்து போன மாசம் இந்த 3 கிரகங்களும் லக்னத்துக்கு வந்தாங்க. ஒரு 30% இருந்து 50% உங்களுக்கு லாபகரமா போயிருக்கு. இந்த மாதம் 3 கிரகங்களும் குடும்பஸ்தானம் 2ஆம் இடத்துக்கு போறாங்க. இனிமே என்னன்னா உங்களுக்கு பிரச்சனைங்கிறது கிடையாதுங்கிறதான் உண்மை. உங்க ராசியில செவ்வாய் நீச்சம், அந்த உங்க ராசியில நீச்சம் அடையக்கூடிய செவ்வாய் 12ஆம் இடத்துல மறைய போறார். அப்போ உடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்துட்டு போகலாம். ஆனா வீரியம் அதிகமா இருக்காது, பிரச்சனைகள் கட்டுக்குள்ள இருக்குங்கிறத தைரியமா சொல்லலாம். முக்கியமா அலுவலகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வேலையில வேலை இருக்குமா போகுமா, வாழ்க்கையில மாட்டிப்போமா மாட்டிக்க மாட்டோமா, நம்ம பிரச்சனை பூதாகரமா ஆகுமா ஆகாதா, இன்னைக்கு இருக்கும் குழப்பம் நாளைக்கு விலகுமா, இன்னைக்கு குழப்பமா நாளைக்கு குழப்பமா, நம்ம இப்படியே வாழ்ந்துருவோமா இல்ல இதுக்கு மேல வாழவே மாட்டோமாங்கிற பல கொஸ்டின்ஸ்க்கு விடை கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமா இருக்கும். மனசுல ஜென்ரலாவே சந்திர பகவான அதிபதியா கொண்ட கடகராசி அன்பர்கள் மனசுல நிறைய எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு இருக்கும். உங்க லாபஸ்தானத்துல குரு பகவான் நல்லா இருக்கார். சோ பணவரவு உங்களுக்கு தாராளமா இருக்கும். அந்த பணத்தை சேமிச்சு வச்சுக்க வேண்டிய முக்கியமான காலகட்டம் இது. சேமிப்புங்கிற விஷயம் உங்களுக்கு ரொம்பவே கை கொடுக்கும். சேமிப்பை நீங்க பண்ணீங்கன்னா இந்த பிரச்சனையிலிருந்து நீங்க மீண்டு வர முடியும். அதே மாதிரி உங்களுக்கு சூரியன் சாதகமா வரார் இந்த மாதத்துல. உங்க குடும்பஸ்தானாதிபதி குடும்பஸ்தானத்துக்கு வரும்போது லக்னத்துல உங்களுக்கு பவர் அதிகமா கிடைக்கும். சோ குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். குடும்பத்துல உட்கார்ந்து பேசி ஒரு விஷயத்துக்கு கிளியரான ஒரு முடிவு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அதுக்கு சாதகமான காலகட்டம் இது. உங்க பேச்சில் கவனம் தேவை. எந்த விஷயமா இருந்தாலும் யாருக்கும் வாக்கு கொடுத்துறாதீங்க. கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்காக ரொம்ப போராடுவீங்க. படிப்பு, வேலை வாய்ப்பு சிறப்பா இருக்கும். உட்கார்ந்து யோசிச்சு ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா அதுல நல்ல சந்தோஷம் நிச்சயமா கிடைக்கும். காரணம், உங்களுக்கு புதன் நல்லா இருக்காரு. இந்த புதன் குடும்பஸ்தானத்துக்கு செல்லும் போது உங்க பேச்சு வாக்கு சிறப்பா இருக்கும். நீங்க சொல்ற விஷயங்கள் யோசிச்சு நிதானமா அறிவியல் பூர்வமா பேசுவீங்க. புத்திகாரகன் புதன் வாக்குஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்க வாக்குல புத்தி கூர்மை இருக்கும். உங்க பேச்சுல புத்தி கூர்மை, புத்திசாலித்தனம் இருக்கும். சுக்கிரன் தனஸ்தானத்துக்கு போறார். பணவரவு உங்களுக்கு நல்லா இருக்கும். சேமிப்பு நல்லா இருக்கும். நீண்ட நாட்களா வரவேண்டிய தொகை உங்க கைக்கு வந்து சேரும். குடும்பம் விருத்தி அடையும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். காதல் திருமணங்கள் கன்ஃபார்ம் ஆகும். இந்த காலகட்டத்துல சுப நிகழ்ச்சிகள்ல அதிகமா பங்கேற்பீங்க. இந்த மாதத்தின் துவக்கத்திலேயே கடகராசி அன்பர்களுக்கு பல நல்ல செய்திகள் தேடி வரும். இந்த மாத இறுதியில எந்த விஷயம் நம்ம செய்யணும், யாரை நம்பணும், எது செய்யக்கூடாதுங்கிற ஒரு கிளியரான பிக்சரோட இருப்பீங்க.
மனசுல சந்தோஷங்கிறது அதிகமா ஓடக்கூடிய காலகட்டம். உங்க பேச்சு திறமைய வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம். அலுவலகத்துல மூத்த அதிகாரிகளா இருந்தாலும் சரி, உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் இருந்த எந்த மாதிரியான பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதுல ஒரு சுமூகமான தீர்வு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். மூன்றாம் இடத்து அதிபதி உங்க தனஸ்தானத்துக்கு வரார். இங்க மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறதுனாலையும் அவர் குரு பார்க்கறதுனாலையும் இந்த மாதத்துல இருந்து கேது ஹஸ்தம் நட்சத்திரத்திலிருந்து பெயர்ச்சியாகி உத்திரத்துக்கு போறதுனால என்ன ஆகும்னா, உங்களுக்கு உண்டான எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க தைரியமா எடுத்து செய்ய முடியும். அதே நேரத்துல கடகராசி அன்பர்களுக்கு உத்திரம் நட்சத்திரத்துல கேது செல்லும் போது நினைத்த விஷயங்கள் நடக்கும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களா? வெளியூர் போகணும்னு நினைக்கிறீங்களா? அங்கேயே தங்கி படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? லாங் டிராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல தெரியாம ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்கிட்டேன், அதுல இருந்து வெளியில வர முடியுமான்னு நினைச்சீங்க இல்லையா? நிம்மதியா தூங்க முடியல, சாப்பிட முடியல, பய உணர்வு, இனம் புரியாத ஒரு பய உணர்வு இருந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒரு விதமான தொந்தரவு மனசுல இருந்துகிட்டே இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு விடிவு காலம் பிறக்காதா, இந்த நிலை மாறாதா, இந்த பிரச்சனை சால்வ் ஆகாதா, அந்த பிரச்சனை சால்வ் ஆகாதா அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு மனம் விரும்பி போயிருக்கவங்களுக்கு ஒரு திருப்திகரமான காலகட்டத்தை கண்டிப்பா கேது பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். சனி வக்ரகதியில இருக்கிறதுனால சனி பகவானுடைய வக்ரத்தை சாதகமா மாத்திக்கிறதுக்கும், வீடு கட்டுறதுக்கும், நிலம் வாங்குறதுக்கும், சுபகாரியங்கள் செய்யறதுக்கும் இந்த காலகட்டத்துல யோகம் உண்டு. உங்க பேச்சு, சிந்தனை, வழக்கு எல்லாமே திருப்திகரமா இருக்கும். உங்களுக்கு நீண்ட நாட்களா இருந்த நண்பர்கள் வட்டம் விரிவடையும். உங்களுடைய கர்மா இந்த மாதத்துல குறையும். காரணம், 12ல செவ்வாய் வருவதனால உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கான ஒரு இண்டிகேஷன் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். இந்த மாசத்துல லைட்டா ஏதோ ஒரு உடல்நல பிரச்சனை வருது அப்படின்னா நீங்க கண்டுபிடிச்சிடலாம். ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இந்த உடல்நல தொந்தரவோட போகுதுன்னு நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த மாதத்துல கண்டிப்பா நடக்கும். புதிய வீடு, ஆலய தரிசனம், ஆன்மீக தரிசனம், வெளியூர் பிரயாணங்கள் நிறைய இருக்கும். பிசினஸ்ல புது புது நண்பர்களை கண்டிப்பா சந்திச்சு மகிழ்வீங்க. டோட்டலா சொல்லணும்னா கடகராசிக்கு ஒரு பொன்னான காலகட்டம். இந்த மாதத்துல நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னா பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமான். நீங்க பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமானை வணங்கி பாருங்க. கடகராசி அன்பர்களுக்கு எல்லை இல்லாத சந்தோஷம் கிடைக்கும். வாய்ப்பு கிடைச்சவங்க கணபதி அக்ரஹாரம் இந்த கோவிலுக்கு புதன்கிழமை இரவு சாயங்காலம் 5 மணில இருந்து 6 மணி இந்த காலகட்டத்துல போயிட்டு வாங்க. இந்த காலகட்டத்துல அந்த கோவில்ல இருங்க. இப்படி பண்ணும்போது மினிமம் 48 நாள் ஆகும். நீங்க கோவிலுக்கு போயிட்டு வந்து 48 நாள் ஆச்சுன்னா கண்டிப்பா ஒரு பாசிட்டிவான விஷயம் உங்களுக்கு தேடி வரும். கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு பெரும்பாலும் சாதகமா தான் இருக்கும். கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.